நம்முடைய பென்டிகாஸ்டல் நைட் பிரேயரை நாம் ஜெபித்து ஆரம்பிக்க இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் அற்புதமாக நம்மை நடத்தி வந்திருக்கிறார். இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. ஒரு மனப்படுவோம். நான் ஜெபித்து ஆரம்பிக்கிறேன். நல்ல வார்த்தைகளை தேவன் வைத்திருக்கிறார். கேட்டு ஆஸ்வதிக்கப்படுவீர்களாக. நான் ஜெபிக்கிறேன். பரலோக தகப்பனே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபித்து இந்த பென்டிகாஸ்டல் நைட் பிரேயரை நாங்கள் ஆரம்பித்து வைக்கிறோம். மிகுந்த விடுதலையோடு தேவனை ஒருமித்து உயர்த்தி மகிமைப்படுத்த உதவி செய்யும். நாங்கள் ஒருமித்து தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கவும் ஜெபிக்கவும் உதவி செய்யும். ஆவியிலே நிறைந்து எங்களை இன்னும் நாங்கள் பலப்படுத்திக் கொள்ள உதவி செய்வீராக. நல்ல வார்த்தைகளை தருவீராக. தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும் பல நாட்டு மக்களையும் இந்த ஜெப வேளையில எங்களோடு கூட இணைத்து எல்லாரையும் ஜெபிக்க வைப்பீராக. வசனத்தினால் எங்களை உயிர்ப்பிக்கும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தடைகளையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் மாற்றுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஓ ரிபா ஷபபபலபோ சங்கலபபலபா. Thank you, Jesus. அபபபலபோ சங்கலப்தி கந்தலபா. பரிசுத்த பிதாவே, ரிபபபலபோ சங்கரப்தி கந்தலபோ தீரபபா. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, ஓ ரிபா ஷபபபலபோ சங்கலப்தி கந்தலபோ தீரங்கலபா. நித்யானந்த ஏக சக்கராதிபதியே, ஒருவராய் சாவாமை உள்ளவரே, சேரக்கூடாத ஒளியின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவரே, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதோரும் காணக்கூடாதோருமாய் இருக்கிறவரே, ஓ நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம் ஐயா. ஷபபபலபா சங்கலபதி ரங்கலபா. ஆமென்.
அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீ நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நினைத்தது ஒரு நாளும் தடைபடாதையா. நீ முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? நீ முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே. எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். நீ முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? ஜீசஸ் முடிவெடுத்தால் யார்தான் மாற்ற முடியும்? எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே. எஸ் லார்ட். எனக்கென முன்குறித்த எதையுமே எப்படியும் நிறைவேற்றி முடித்திடுவே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். ஜீசஸ் உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். நான் எம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு, நான் எம்மாத்திரம் ஒரு பொருட்டாய் எண்ணுவதற்கு, காலை தோறும் கண்ணோக்கி பார்க்கிறேன், நிமிஷம் தோறும் விசாரித்து மகிழ்கிறேன். காலை தோறும் கண்ணோக்கி பார்க்கிறேன், நிமிஷந்தோறும் விசாரித்து மகிழ்கிறேன். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம்.
உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே. காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே. காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். என்னை புடமிட்டார் நான் பொன்னாக துலங்கிடுவே. என்னை புடமிட்டார் நான் பொன்னாக துலங்கிடுவே. நான் போகும் பாதைகளை அறிந்தவரே, உந்தன் சொல்லை உணவு போல காத்து கொண்டே. நான் போகும் பாதைகளை அறிந்தவரே, உந்தன் சொல்லை உணவு போல காத்து கொண்டே. உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். உமக்கே ஆராதனை உயிருள்ள நாளெல்லாம். ஓ ரபா பாபா பாபா லபா சங்கல பாபா ஓ ரேபா ஷபா பாபா லபோ சங்கல பாபா. சர்வ வல்லவரே, சகலவற்றையும் செய்ய வல்லமையுள்ள தேவனே. ஓ ரேபா பாபா பாபா லபா ஷபதி ரங்கலபா. ஓ ரேபா ஷபா பாபா லபா சங்கல பாபா. உம்மை உயர்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு மகிமையை உண்டாக்குகிறோம் ஐயா. துதிக்கப்படத்தக்க தேவனே, துதிகளுக்குள்ளே வாசம் பண்ணுகிற பிதாவே, ஓ ரிபா ஷப பப பப லபா ஷகதரங்க லப லபா, ஓ ரிபா பப பப லபோ ஷப பப லபோ திரங்க லபோ திரங்க லபா. நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். நீர் நல்லவர், நீர் பெரியவர், நீர் மகிமையானவர், நீர் வல்லமை உள்ளவர், நீர் இருக்கிறவராகவே இருக்கிறவர், நீர் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமானவர். ஓ, எல்லாவற்றுக்கும் பெரியவரே, எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் உள்ளவரே, ஓ உம்மை உயர்த்துகிறோம். ஓ ரிபா ஷபா பாபா கந்தலபா. ஆமென். ரிபா ஷபா திரங்கலபா. நாம் எல்லாரும் ஜெபிக்க போறோம். எல்லாரும் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபத்தில் இணைந்திருக்கிறவங்களை பார்த்து சொல்லுகிறேன். முதலாவது உங்கள் குடும்பத்தை மனமாற ஆசீர்வதிங்க. உங்கள் குடும்பத்தை கர்த்தாவே கேட்கதை கேட்க மறந்ததையும் தாரும் என்று சொல்லுகிற ஜெபம் அல்ல. உங்க வீட்டுல 5 பேர் இருந்த 5 பேர் பேரையும் வாய் திறந்து சொல்லி தேவனே அவர்களை ஆசீர்வதியும், உடைய கரம் அவர்களோடு கூட இருக்கணும். கர்த்தர் எந்த கேடும் தொடாதபடிக்கு பாதுகாப்பீராக. கர்த்தர் போகையிலும் கூட இருக்கணும், வருகையிலும் கூட இருக்கணும். தீமைகளுக்கு விலக்கி பாதுகாப்பீராக. உங்கள் வீட்டின் மேல் தேவ ஆசீர்வாதம் வருவதாக. நீங்கள் சொல்லுகிற ஆசீர்வாதங்கள் உங்க வீட்டுக்குள்ளே வரணும். நாம் தேசத்தை ஆசீர்வதிக்கிறோம், சந்தோஷம். உங்க வீடை ஆசீர்வதிங்க, உங்கள் சந்ததிகளை ஆசீர்வதிங்க, தலைமுறைகளை ஆசீர்வதிங்க. ஒவ்வொருவரும் நம் வீட்டை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் எல்லாரும் ஆசீர்வதிங்களே.
பரலோக பிதாவே, ஜெபிக்கிறோம் அப்பா.
உங்க வீட்டை ஆசீர்வதிங்க, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க.
இந்த வேளையிலே கூட ஜெபிப்பதற்காக ஜெபிக்கிறோம்.
Thank you Jesus,
அடிமையின் ஒருவனாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. என் குடும்பத்தில் இருக்கிற என் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மீது உம்முடைய கரத்தை நீர் வைக்கும்படியாய் கூட நான் ஜெபிக்கிறோம்.
thank you Jesus, yes Jesus.
நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிற எங்கள் தேவாதி தேவனுடைய கிருபையுள்ள கரத்திற்குள்ளே ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம்.
நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தை கேளுங்கப்பா. ஒவ்வொருவரும் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு மறுமொழி தருவீராக. இயேசுவின் நாமத்தினாலே
ஒவ்வொருவரையும் காத்துக் கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம்.
ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டுக்காக ஜெபிக்கிறார்கள்.
ஒவ்வொருவருக்கும் நன்மைகளை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம்.
தங்களுடைய புருஷன், தங்களுடைய மனைவி, தங்கள் தகப்பன், தாய், தங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்கிற ஜெபத்துக்கு மறுமொழி தாங்கப்பா.
இந்த ஆண்டில் இருக்கிறது போல கிருபை மேன்மையான தேவனை
உடைய வீடு ஆசீர்வதிக்கப்படணும். உடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். உடைய எல்லைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். தேவனுடைய கரம் இவர்களுக்காக நீட்டப்பட வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலே தேவ ஆசீர்வாதங்களை உடைய மக்களுக்கு என்று கட்டளையிட்டு நான் ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம்.
செய்வீராக. இதுவரைக்கும் பெற்றுக்கொள்ளாத எத்தனையோ நன்மைகள் இந்த ஆண்டு முழுவதற்கும் ஆண்டவரே, ஒவ்வொரு நன்மைகளை
ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படணும். வயதானவர்கள் சுகமாக வாழணும் ஐயா. வேலைக்கு போகிற தகப்பன்மார்கள், தாய்மார்கள், வாலிப பிள்ளைகள் சுகமாக இருக்கணும்.
உடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம்.
எந்த கேடும் வேலையில வராதபடிக்கு காத்தருளும் அப்பா.
கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க போவதற்காக நாங்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு சோத்திரம்.
சிறு பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படணும். அறிவு, ஞானம், புத்தி கடற்கரை மணலை போல மனோவிருத்தியிலே பிள்ளைகள் வளர்க்கப்படும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
கர்த்தருடைய நாமம் மாத்திரம்
ஒவ்வொரு குடும்ப அங்கத்தினர்களும் ஆசீர்வதிக்கப்படணும்.
விடுதலை கொடுக்கிறவர்கள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம்.
ஒவ்வொரு குடும்ப அங்கத்தினர் மேல் தேவ ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு நான் ஜெபிக்கிறோம் ஐயா.
ஒவ்வொரு குடும்பம், தனி குடும்பம்
ஜெபத்தில் இணைந்திருக்கும் பொழுது அவரவர்கள் தங்கள் வீட்டுக்காக ஜெபிக்கும் பொழுது இவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன், இவர்கள் மேல் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் வரட்டும்.
ஆசீர்வதிக்க கிருபையுள்ள கரத்திற்கு ஜெபிக்கிறோம்.
எந்த கேடும் எந்த தீங்கும் எந்த போராட்டங்களும் இல்லாதபடிக்கு பிரின்ஸ் மேல் தேவ ஆசீர்வாதம் உண்டாகும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
ஒவ்வொரு குடும்பத்திலும் நாம
இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறார். ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே மாறா இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கப்படணும் அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே தீமைகள் வேண்டாம், வாதைகள் வேண்டாம், போராட்டங்கள் வேண்டாம். குடும்பம் குடும்பமாக ஒவ்வொருவரும் தங்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்கும் பொழுது நன்மைகளை செய்து மகிழ்ந்திருக்க செய்தருளும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இவர் வீடு ஆசீர்வதிக்கப்படணும். ஓ, ஜெபத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய குடும்பமே நல்லா இருக்கணும், இவருடைய தலைமுறைகள் நல்லா இருக்கணும், வீடுகளிலே ஆசீர்வாதங்கள் தங்கி இருக்கணும் ஐயா. ஒவ்வொரு குடும்பங்களும் மிகவும் ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அளவில்லாத ஆசீர்வாதம்
காத்து நடத்துவீராக.
இறங்கும்படியாக.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. கைகளை தட்டி தேவனை துதித்து தேவனை ஸ்தோத்திரித்து அப்படியே கர்த்தர் உங்களை வாழச் செய்வாராக. அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஓ ரப பப பப லப ஷபதி ரங்க லப பப பப. ஓ ரிப பப பப லப சங்கர் ரப. குறை நீக்கும் வல்லவரே கோடி சோத்திரமே. குறை நீக்கும் வல்லவரே கோடி சோத்திரமே. பாவக்காரை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. பாவக்காரை போக்கும் கர்த்தாவே கல்வாரி நாயகனே. ஐயா
வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க. தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களிகூரட்டும். தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களிகூரட்டும். இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க.
வாழ்க வாழ்க
ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க.
வாழ்க வாழ்க ஐயா வாழ்க வாழ்க வாழ்க
வாழ்க, உம் நாமம் வாழ்க.
வாழ்க
ஐயா வாழ்க வாழ்க, உம் நாமம் வாழ்க.
வாழ்க வாழ்க. ஓ ராம சங்கர ப ப த ப ப ப ப ப லப ஓ ரி ப ப ப ப ப லப சங்கர ப ப ப ப ப சங்கர ப ஓ ரி ப ப ப ப ப ப ப லப ஷ ப ப ப ப ப க த ல ப ப ப ஓ ரி ப ப ப ப ப லப சங்கர ப ப. Thank you, Jesus. Thank you, Jesus. Amen. Yes, நாம் ஜெபிக்க போறோம். வாழ்க்கையில எவ்வளவோ வருஷங்களாக ஜெபங்கள் நடக்குது, விசுவாசிக்கிறோம், வேதம் உண்டு, சபை உண்டு, ஆராதனை உண்டு, எல்லாம் இருக்கும். ஆனாலும் வாழ்க்கையில முன்னேற முடிய மாட்டேங்குது. ஏதோ ஒரு தடைகள் வந்து தடுக்கிறது. சில தடைகள் விசிபிளாகவே இருக்கு, இதுதான் தடைன்னு தெரியும். சில தடைகள் இன்விசிபிள், அது பண்ணால பார்க்க முடியாது. அந்தகார வல்லமைகள் தடுக்கிறது. மறைவிடங்களில் உங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற ஆலோசனைகள் மறைந்து கிடக்குது, தடுக்கும் உங்களை. இயேசுவின் நாமத்தில் தேவனுக்கு எல்லா தடையும் தெரியும். அவருக்கு ஒரு பேருண்டு, தடைகளை நீக்குகிறவர். நீ முன்னேற முடியாதபடிக்கு உள்ள அத்தனை தடைகளை நொறுங்குவதாக. அதோ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னே அன்றைக்கு அமலேக்கியர்கள் தடுக்கிறானா, அமலேக்கியன் தடையா வருகிறான். தேவனுடைய மனிதன் மோசே மலை உச்சியிலே கரங்களை உயர்த்தி நிற்கிறான். அமலேக்கியரை யோசுவா முறியடித்தான் என்று எழுதப்பட்டிருக்கு. தடைகள் மாறுகிறது ஜெபிக்கும் பொழுது.
அன்றைக்கு எரிகோங்கிற தடை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னே அடைபட்டிருக்கிறது. தேவ ஜனங்கள் ஆர்ப்பரிக்கும் பொழுதே அலங்கம் இடிந்து விழுகிறது. இந்த ராத்திரி வேளையிலே தடைகள் மாறுவதாக. உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் தொழிலுக்கும் உங்களுடைய ஊழியத்திலேயோ உங்கள் எல்லைகளுக்குள்ளே காணப்படுகிற முன்னேற விடாதபடிக்கு தடுத்து கொண்டிருக்கிற அத்தனை தடைகளும் நொறுங்குவதாக. ஜெபமனோமா எல்லாருமாக தடைகள் உடைக்கப்படும்படி ஜெபிங்கள் எல்லாரும். Yes, Jesus.
இரவு நேரத்துக்காய் நாங்கள் உம்மை ஜெபிக்கிறோம்.
Thank you, Lord.
இந்த நேரத்தில் எங்களுடைய கர்த்தாவை ஜெபிக்கிற அந்த வேளையில எங்களோடு இணைந்திருக்கிற அத்தனை குடும்பங்களுக்காய் நாங்கள் உம்மை ஜெபிக்கிறோம்.
Yes, Jesus.
தனித்தனியாய் பேர் பேராய் என் தேவனுடைய வல்லமுள்ள கரத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம்.
Thank you, Jesus.
ஒவ்வொரு குடும்பத்தில் அந்த நாட்களில் ஆண்டவர் இந்த வருஷத்துல என்னென்ன தடைகள் காணப்பட்டது, முன்னேற முடியாதபடிக்கு வருகிற எல்லா தடைகளையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் எல்லாவற்றையும் கடிந்து மாற்றுகிறோம்.
ஜெபத்தை கேளுங்கப்பா, ஜெபத்தை கேளுங்க. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தடைகளும் உடைவதாக, எல்லா தடைகளும் உடைவதாக.
தேவனுடைய வல்லமுள்ள கரத்திற்குள்ளே காரியங்களை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம்.
Thank you, Jesus.
தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிறபடினால் என் தேவனாகிய கர்த்தர் கிருபையான
நன்றி ராஜா, நன்றி ரட்சகா.
ஜெபிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தில் எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் முன்னேற முடியாதபடிக்கு தடைகள் இருக்கிறது.
எல்லா விதமான தடைகளும் மாற்றம். ஆண்டவரை எல்லாரும் விசுவாசிகள் எல்லாரும் விடுதலையோடு ஆண்டவரே பெரிய பலனை பெற்றுக் கொள்ளுகிற நாட்கள்.
கிறிஸ்துவின் நாமத்தை தடைகளை உடைக்கிறோம். நாங்கள் நன்மைகளை சுதந்திரிக்க முடியாதபடிக்கு தடைகள் இருக்கிறது.
ஹல்லேலூயா.
அத்தனை தடைகளையும் இயேசுவின் நாமத்தில் உடைத்தெறிகிறோம்.
ஆமென்.
தகப்பனே, நீர் திட்டம் பண்ணின காரியத்திலே உட்கார விடாதபடிக்கு தடைகள் இருக்கிறது. சாலமோன் உட்கார வேண்டிய இடத்துல அதோனியா தடையாக உட்கார்ந்து இருக்கிறான். இயேசுவின் நாமத்தினாலே எங்களுக்கு உம்முடைய மக்களுக்கு எதிராக எத்தனையோ தடைகள் இருக்கிறது. அத்தனை தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த ராத்திரி வேளையிலே நொறுங்கி போவதாக. எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தில் உடைக்கப்படுவதாக. எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாவதாக. இயேசுவின் நாமத்தினாலே உன்னோடு வழக்காடுகிறவர்கள், உன்னோடு போராடுகிறவர்கள், உன்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்கள், உன்மேல் எரிச்சலாக இருக்கிறவர்கள், அத்தனை தடைகளையும் நொறுக்குவாய். ஓ பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பு சமபூமியாவாய். எத்தனை தடைகள் எங்களுக்கு முன்னே இருக்கிறதோ அத்தனை தடைகளும் உடைவதாக. இயேசுவின் நாமத்தில் தடைகள் நொறுங்குவதாக. இயேசுவின் நாமத்தில் தடைகள் முறிந்து போவதாக. அத்தனை தடைக்கற்களையும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே உடைந்து போகும்படிக்கு, நொறுங்கி போகும்படிக்கு தடைகளை கடிந்து கொள்ளுகிறோம். தடைகள் உடைக்கப்படுவதாக. தடைகளை நீக்கிறவர் எங்களுக்கு முன்னே கடந்து போகிறவர் அல்லவா? அத்தனை தடைகளும் நொறுங்குவதாக.
எந்த தீங்கும் இல்லாதபடிக்கு வாழ செய்யும் இயேசுவின் மூலம் பிதாவே.
ஆமென்.
கைகளை தட்டி தேவனை துதித்து ஆவியில நிறைந்து தேவனை சோத்தரியுங்கள். ஓ ரப பப பப ரகதி ரங்கலபா ஷப பப பப ரகது ரங்கலபா ரி பப பப ப லபுதி ரங்கலபுதி ரபி ஷிபி பி பப லபுதி ரங்கலபா தி ரங்கல. ஆமென். எல்லா மகிமைக்கும் பாத்திரரே, எல்லா கனத்துக்கும் பாத்திரரே, எல்லா மகிமைக்கும் பாத்திரரே, எல்லா கனத்துக்கும் பாத்திரரே. அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே, அசைவாடும் தெய்வமே,
அசைவாடும் தெய்வமே, எங்கள் மேலே அசைவாடுமே, எங்கள் மேலே அசைவாடுமே.
மேல் அசைவாடி நீ எல்லா தடைகளை
மாற்றினீரே.
செங்கடல் மேல்.